உன் காட்டுல மழை தான்யா, அதுல மழை பெய்யறதுனால நீ தான் போடு போடுன்னு போடுத பிஸ்னஸ்ல ஆயுதம் விற்கக்கூடிய இண்டஸ்ட்ரி தான். ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை நூத்துக்கணக்கான பில்லியன் டாலர் அளவுக்கான பொருளை வித்து தள்ளுதாங்க. ப்ரொடக்ஷன் யூனிட்ல ப்ரொடக்ஷன் பண்ண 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 அந்த பொருளுக்கான தட்டுப்பாடு இருந்துகிட்டே இருக்கு தொடர்ந்து. குறிப்பா அந்த டோமஹாக் மிசைல்ஸா இருக்கட்டும், இல்லை எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர் ஜெட்டா இருக்கட்டும், இல்லை அமெரிக்காவினுடைய அந்த ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸினுடைய அந்த இன்ஜினா இருக்கட்டும், இந்த மாதிரி அமெரிக்க கம்பெனிகள் ஆரம்பிச்சு மேற்கத்திய நாடுகளுடைய கம்பெனி வரைக்கும் ஆயுதம் விற்கக்கூடிய கம்பெனிகள் இந்த காலகட்டத்துல செல்வ செழிப்பா செழிச்சு இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். இன்னைக்கு உலகம் முழுக்க ரொம்பவே அசாதாரணமான சூழல் இருக்கு. பால்டிக் ரீஜனா இருக்கட்டும், ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸா இருக்கட்டும், மேற்குலக நாடுகளா இருக்கட்டும், மத்திய கிழக்கு நாடா இருக்கட்டும், இல்லைன்னா தெற்காசிய நாடுகளா இருக்கட்டும், சைனாவா இருக்கட்டும், ஜப்பானா இருக்கட்டும் அப்படின்னு எல்லா உலகத்தோடைய ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பிரச்சனை அப்படின்றது போய்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையிலிருந்து ஒவ்வொரு நாடும் அவங்க அவங்கள காப்பாத்திக்கிட்டுறதுக்கு யார்கிட்டடா ஆயுதத்தை வாங்கலாம், யார்கிட்டடா அட்வான்ஸ்டான ஆயுதம் இருக்கு, நம்ம எதிரி நம்மளை விட அட்வான்ஸ்டான ஒரு ஆயுதத்தை உருவாக்கிடக்கூடாது இல்லை வாங்கிடக்கூடாது அப்படின்றதுனால போட்டி போட்டு எல்லாரும் இந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ் கிட்டையும் அமெரிக்கா கிட்டையும் ஆயுதங்களை வாங்குதாங்க. அதுவும் குறிப்பா இந்த உக்ரைன் பிரான்ஸ் கிட்ட வாங்குறதா இருக்கட்டும், SaudiArabia போய் அமெரிக்கா கிட்ட வாங்குறதா இருக்கட்டும், இந்த ஜப்பான் வந்துட்டு சைனாவினுடைய அச்சுறுத்தல் காரணமா இன்னைக்கு அமெரிக்கா கூட மிகப்பெரிய ஆயுதங்களை வாங்குறதுக்கான அந்த ஒரு டீல் எல்லாம் போட போறாங்க அப்படின்ற மாதிரியான செய்தியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு நிலைமையில தான் சவுதி அரேபியாவினுடைய அந்த ஒரு முடி இளவரசர் முகமது பின் சல்மான் அமெரிக்காவில போய் இறங்குதாரு. அமெரிக்காவில் போய் இறங்கும் போது சும்மாலாம் போல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலரை தூக்கி கொண்டு போய் DonaldTrump கையில கொடுக்குற மாதிரி ஒரு மிகப்பெரிய டீலை அமெரிக்காவினுடைய லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்துக்கு கூட போட போறாரு. அதாவது லாக்ஹீட் மார்டின் உலகத்தினுடைய அதிநவீன ஃபைட்டர் ஜெட்டான எஃப் தேர்ட்டி ஃபைவ் சவுதி அரேபியாவுக்கு கொடுக்க போறாங்க. சவுதி அரேபியாவுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னா அப்ப இஸ்ரேலோட நிலைமை அப்படின்னு கேட்டா, இஸ்ரேல் வந்துட்டு இதுக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருந்தாலுமே DonaldTrump இந்த ஒரு டீலை SaudiArabia கூட போடுறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி எட்டு எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர் ஜெட்ஸை சவுதி அரேபியாவுக்கு கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர் அளவுக்கான அந்த ஒரு பணத்துக்கு அமெரிக்கா கொடுக்க போகுது அப்படின்ற மாதிரியான செய்தி வெளிவருது. இன்னைக்கு மத்திய கிழக்கிலேயே எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர் ஜெட்டை வச்சு ஒரு வலுவான ஒரு விமானப்படை அப்படின்னா அது இஸ்ரேலோட தான் இருந்துகிட்டு இருக்கு. ஈரானினுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தெல்லாம் தாண்டி அசால்ட்டா போயிட்டு அசால்ட்டா வந்த அந்த ஒரு விமானப்படை தான் இஸ்ரேலோடது. கத்தாருக்குள்ள கூட வந்து குண்டு போட்டாங்க. இந்த நிலைமையில தான் இப்பேற்பட்ட ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர் ஜெட்டை அமெரிக்கா சவுதி அரேபியாவுக்கு கொடுக்க போறாங்க. சவுதி அரேபியாவும் இஸ்ரேலும் நட்பு நாடுகளான்னு பார்த்தா கிடையாது. ஆனா ரெண்டும் ஒரே பிராந்தியத்துல இருக்கு, மத்திய கிழக்குல. அதே நேரத்துல ஒரு டிப்ளமேட்டிக் ரிலேஷன் கூட சவுதி அரேபியாவுக்கு இஸ்ரேல் கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது நெருங்கிய நட்பு நாடு அமெரிக்காவுக்கு இஸ்ரேல். இந்த இஸ்ரேலுக்கு எதிராக சவுதி அரேபியாவுக்கு எதுக்கு DonaldTrump ஆயுதம் கொடுக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, அங்கதான் பணம் இருக்கு. சவுதி அரேபியாவுடைய இளவரசர் டைரக்டா DonaldTrump கிட்ட பணத்தை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரச்சாரமா இருக்கட்டும், இல்ல அவங்க கட்சி எதிர்கொள்ற மாகாண தேர்தல், இந்த நியூயார்க்ல நடந்த தேர்தல், இந்த மாதிரியான விஷயத்துக்கு பணத்தை கொட்டி கொடுக்கறது யாருன்னா அமெரிக்கால இருக்கக்கூடிய கார்பரேட்ஸ். அந்த கார்பரேட்ஸ் எப்போ பணம் வரும் அப்படின்னா கார்பரேட்ஸுக்கு அவங்களுடைய பொருள் மிகப்பெரிய அளவில் விற்கப்படும் போது. அமெரிக்காவில் மிகப்பெரிய கார்பரேட்ஸா இருக்கிறது ஆயுதம் விற்கக்கூடிய கம்பெனிகள் தான். அதுலேயும் குறிப்பா லாக்ஹீட் மார்டின். அவங்க தான் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு தேர்தல் செலவுக்கு பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. ஜோ பைடனுக்கும் கொடுத்தாங்க, டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் கொடுத்தாங்க. அப்போ அடுத்த தேர்தலில் இந்த லாக்ஹீட் மார்டினுடைய அந்த ஒரு பிஸ்னஸ் நல்லா இருந்தால் மட்டும்தான் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு அதிக பணம் கிடைக்கும். அதனால இஸ்ரேலினுடைய எதிர்ப்பு வந்தாலும் பரவாயில்ல, இஸ்ரேலினுடைய ஒரு அயன் கிளாடு உறவு இருந்தாலும் பரவாயில்ல, சவுதி அரேபியாவுக்கு நூத்தி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர் அளவுக்கான அந்த ஒரு ஃபைட்டர் ஜெட்டை நாங்க விற்போம் அப்படின்னு DonaldTrump அந்த ஒரு சேல் டீலுக்கு அப்ரூவல் கொடுத்திருக்காரு. F thirty five fighter jet மட்டும் கிடையாது, இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர் ஜெட்டினுடைய லைஃப் லாங் மெயின்டெனன்ஸையும் ஒரு சர்வீஸா அமெரிக்கா சவுதி அரேபியாவுக்கு கொடுக்காங்க. அதே நேரத்துல நிறைய ரேடார்ஸ், ஆயுதங்கள், அதுல பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு மிசைலும் இந்த பேக்கேஜுக்குள்ள வரும். அதனாலதான் நூத்தி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி அஞ்சு விமானங்கள். அப்போ இஸ்ரேல் கிட்ட எவ்வளவு இருக்குன்னு கேட்டா ஆக்டிவா நாற்பத்தி ரெண்டு F thirty five fighter jets இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு நிலைமையில அமெரிக்காவினுடைய பென்டகன் ஒரு வார்னிங்கை டொனால்ட் ட்ரம்ப்புக்கு கொடுக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர் ஜெட்டை பொறுத்த அளவுக்கு இது ரொம்ப அதிநவீனமானது. இந்த ஃபைட்டர் ஜெட்டினுடைய அந்த ஸ்டெல்த் ஃபீச்சருக்காகவே நிறைய நாடுகள் இதை வாங்கணும்னு நினைக்காங்க. இந்தியாவுடைய விமானப்படை கூட ரஷ்ய விமானங்களை வாங்குறதுக்கு பதிலாக நம்ம எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ப்ரொப்போஸ் பண்ணாங்கன்ற மாதிரியான செய்திகள்லாம் வந்துச்சு. அதுக்கு காரணம் எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல இருக்கக்கூடிய ஸ்டெல்த் ஃபீச்சர். இந்த ஒரு ஸ்டெல்த் ஃபீச்சரை சைனா திருடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. சைனா எப்போ திருடும் அப்படின்னா சவுதி அரேபியாவுக்கிட்ட இந்த ஒரு விமானம் இருக்கும்போது. சவுதி அரேபியாவுக்கும் சைனாவுக்கும் ரொம்ப நெருங்கின உறவு. எப்போ அப்படின்னா இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையில SaudiArabia மிகப்பெரிய அளவில் பாலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, சைனாவும் பாலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதை தாண்டி சவுதி அரேபியாவில் ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்றதுக்கு சைனா தயாரா இருக்காங்க, பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப SaudiArabia சைனா உறவு நல்லா இருக்கும்போது இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர் ஜெட்டுக்கான அந்த ஒரு டெக்னாலஜி சைனாவால திருடப்படக்கூடிய அபாயம் இருக்கு அப்படின்னு பென்டகன் எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க. ஏன்னா சைனா ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்றதுலையும் சரி, ஒரு பொருளை திருடி இன்னொன்னா மாத்துறதுலையும் சளைச்சவங்க கிடையாது. எல்லா ரஷ்யா ஆயுதங்களையும் காப்பி பண்ணி தான் இன்னைக்கு சீனா ஆயுதங்களா இருக்கு. அதே நேரத்துல இந்த சீனா கூட நட்புறவா இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு அமெரிக்காவினுடைய அட்வான்ஸ் டெக்னாலஜியை கொடுக்கும்போது அதை சைனா காப்பி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரியான எச்சரிக்கையெல்லாம் இருந்தாலுமே எது எப்படி போகட்டும், எனக்கு அதை பத்திலாம் கவலை கிடையாது. நான் எலெக்ஷனுக்கு செலவழிக்க வேண்டிய பணத்தை எனக்கு லாக்ஹீட் மார்டின் கொடுக்காங்க, அதனால நான் F thirty five fighter ஜெட்டை சவுதி அரேபியாவுக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. SaudiArabia அமெரிக்காவும் ரொம்ப நெருங்கிய நாடு தான். முகமது பின் சல்மானுக்கு கூட அமெரிக்கா கிட்ட இந்த டீலை பண்றதுக்கு ஒரு கட்டாயம் இருக்கு. ஏன்னா அமெரிக்காவினுடைய உதவி அவருடைய ஆட்சிக்கு தேவைப்படுது. அஞ்சாறு வருஷத்துல தான் அவர் அவர் வந்து ஆட்சியை விட்டு போற ஆள் கிடையாது. அவர் வந்து வாழ்நாள் முழுக்க ஆள போறாரு. ஏன்னா அவர் ஒரு மன்னர். ஸோ இந்த மன்னர்னுடைய ஆட்சிக்கு அமெரிக்காவினுடைய அந்த ஒரு உதவி தேவைப்படுது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் காரணமா சவுதி அரேபியாவுக்குள்ள போய் இவ்வளோ ட்ரில்லியன் டாலரை கொட்ட போகுது SaudiArabia. அதுவும் DonaldTrump இருக்கும்போது இந்த ஒரு டீல் நடக்கிறது அவருக்கும் நல்லது, சவுதி அரேபியாவுக்கும் ஒரு பக்கம் நல்லது. என்னதான் த்ரெட்டனிங் இஸ்ரேல் ஒரு பக்கம், சைனா ஒரு பக்கம் அப்படின்னு இருந்தாலுமே இது பிஸ்னஸ் அப்படின்றதுனால இது ஒரு நல்ல வாய்ப்பு. உலகம் முழுக்க பிரச்சனை இருக்கக்கூடிய நேரத்துல தான் ஆயுதங்கள் அதிகமாக விற்க முடியும் அப்படின்றதையும் பயன்படுத்தி DonaldTrump இதை ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்து அவர் நாட்டுக்குள்ள நான் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பெருமை பீத்திக்கிறதுக்கும் இது ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. இதை பற்றின உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய்ஹிந்த்.